மெடிக்கல் சப்போர்ட் ஃபர்ஸ்ட் கிடைச்சது. இமீடியட்டா அந்த கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து எல்லாரும் உள்ள வந்துட்டாங்க, மெடிக்கல் டீம் உள்ள வந்துட்டாங்க. அதுல இருந்து 2 டேஸா எங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் நல்லபடியா குஜராத் கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்டோடைய சப்போர்ட் மூலியமா எல்லாம் நல்லபடியா கொடுத்து எங்களை அடுத்து பஸ் மூலியமா அழைச்சிட்டு வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல கோச் வரைக்கும் எங்களை சேஃபா கொண்டுட்டு வந்து ஒப்படைச்சிட்டாங்க. இங்க சேஃபா வரவழைச்சு கொடுத்த எங்களுடைய தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் அந்த மினிஸ்ட்ரியோட எல்லாருக்கும், போலீஸ் ஆகட்டும், மினிஸ்ட்ரி ஆகட்டும், மீடியாஸ் ஆகட்டும், எல்லாருக்கும் எங்களுடைய மனமா எங்க லைஃப் சேவ் இது. நாங்க மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.